ஒரு அரசன் இருந்தான். ஒரே மாதத்தில் அவன் பனிரெண்டு வயது மகன் பாம்பு கடித்து இறந்து போனான். அவன் நீண்ட நாட்களாக பிரியமாக வளர்த்த அவனது குருது குதிரை ஒரு நாள் எதுவுமே இல்லாமல், தடையமே இல்லாமல் கீழே விழுந்து இறந்து போனது. அவனுக்கு ஆலோசனை சொன்ன நண்பன் இறந்து போனான். ஒரே மாதத்திற்குள் அந்த அரசனுக்கு தொடர்ந்து நான்கு ஐந்து இழப்புகள். அவனால் அவன் துன்பங்களில் இருந்து மீளவே முடியவில்லை. அவனுக்கு பணம் இருந்தது, பொருள் இருந்தது, அதிகாரம் இருந்தது, செல்வம் இருந்தது, உணவு இருந்தது, எல்லாம் இருந்தது. துன்பம் பெரும் கடலாக, சமுத்திரமாக அவனை அழுத்திக் கொண்டே இருந்தது. ஒரு நாள் அமைச்சன் வந்து சொன்னான், பக்கத்தில் இருக்கிற காட்டில் ஒரு துறவி வந்திருக்கிறார், அவரை போய் பார்த்தால் மன நிம்மதி கிடைக்கிறது என்று மக்கள் சொல்கிறார்கள், நாம் போய் பார்க்கலாமா? எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று காத்திருந்த அரசன் போகலாம் என்று போனான். எல்லாவற்றையும் சொன்னான். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்து விட்டு துறவி சொன்னார், அரசனே, அரண்மனைக்கு போய் ஒரு கையளவு கல் உப்பு கொண்டு வா என்றார். அரசன் திரும்பி, யாரங்கே என்றான். துறவி சொன்னான், யாரங்கே இல்லை, நீ போ, நீ போய் கையளவு உப்பு கொண்டு வா. வேறு வழி இல்லாமல் தானே எழுந்து போய் அரண்மனைக்கு போய் கையளவு உப்பு கொண்டு வந்தான் அரசன். துறவி தன் பக்கத்திலே வைத்திருந்த ஒரு சொம்பு தண்ணீரில் அந்த உப்பை போட சொன்னான். உப்பை சொம்பில் போட்ட பிறகு ஒரு பத்து பதினைந்து நிமிடங்களில் தண்ணீர் உப்பை முழுவதுமாக செரித்து கொண்டது. துறவி சொன்னான், உப்பு தெரிகிறதா? இல்லை. இந்த தண்ணீரை குடி. அரசன் சொன்னான், இதை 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 எப்படி குடிப்பது? குடி. இதை எப்படி குடிப்பது? அட சுவைத்து பார். அரசன் சுவைத்தான். கரிப்பு, கரிக்கத்தானே செய்யும், துப்பி கரிக்கிறது, குடிக்க முடியும். வை வை வை. இது என்ன சோதனை? இன்னும் முடியவில்லை. மீண்டும் போய் இன்னும் ஒரு கை உப்பு கொண்டு வா. நானே போக வேண்டுமா? ஆம், நீதான் போக வேண்டும். உன் துன்பங்களுக்கான மருந்தையும் பாதையும் நீதானே தேர்வு செய்ய வேண்டும். உன் பரிவாரங்களால் உன் துன்பத்தை தீர்க்க முடியாது, போ, கொண்டு வா. அரசன் மீண்டும் போனான். மீண்டும் திரும்ப ஒரு கை உப்பு எடுத்து கொண்டு வந்தான். இந்த முறை துறவி அவன் வந்ததும் எழுந்து நடந்து போக ஆரம்பித்தார். பின்னாலேயே அரசன் போனான். கொஞ்ச தூரம் போன பிறகு ஒரு குளம் வந்தது. குளத்தின் அடிப்பகுதி தெரிகிற அளவுக்கு தெளிந்த குளம் அது. உப்பை அதில் போடு.
உப்பை அரசன் அதில் போட்டான். உப்பு தண்ணீரில் விழுந்து தரைமட்டத்திற்கு போவதே அந்த தண்ணீர் கண்ணாடி போல காட்டுகிறது. பார்க்க பார்க்க உப்பு முழுவதுமாக கரைந்து விட்டது. இப்போது தண்ணீரை குடி என்றான். அரசன் எழுந்து ஒரு கையை எடுத்து தண்ணீர் குடித்து விட்டு சொன்னான், கரிக்கவில்லை. துறவி சொன்னான், அதே கையளவு உப்புதான், அதே துன்பம்தான். அதை சிறிய சொம்பிலே போட்ட போது உன்னால் அதை ஏற்க முடியவில்லை, உன்னால் அதை உண்ண முடியவில்லை. அதை பெரிய குளத்தில் போட்ட போது அது உன் துன்பங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு உன்னை அருந்தும் இடத்திற்கும் பக்குவத்திற்கும் அது கொண்டு வந்து சேர்த்தது. உன் மனம் ஒரு செம்பை போல சிறியதாக இருந்தால் எல்லா துன்பங்களும் கரிக்கும் மகனே. உன் மனம் குளம்போல விரிந்திருந்தால் எந்த துன்பத்தையும் உன்னால் வெல்ல முடியும் மகனே என்று சொன்னான் என்ற ஒரு கதை இருக்கிறது.